Welcome to JSR IAS ACADEMY. நான் பிரான்சிஸ் சகாயா ஆரோக்கியமேரி. நம்ம இப்போது TNPSCல 8th யூனிட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்ட்ரோடக்ஷன்ல இருந்து சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டினியூஸாக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா 8th யூனிட்ல மேக்ஸிமம் மார்க் வாங்குறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்றது கீழே இருக்கக்கூடிய டாபிக் பார்த்துட்டு வரோம். இதில் சங்ககாலம் அப்படின்றத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போது இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்ககாலம் அப்படின்றதுல சங்க தமிழகம் எப்படி இருந்தது, சங்ககாலம் பற்றிய சான்றுகள் என்னென்னலாம் இருக்கு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முச்சங்கம் என்னென்னலாம் இருந்தது, மூவேந்தர்கள் யார் யார் இருந்தாங்க, குறுநில மன்னர்கள் யார் யார் இருந்தாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்ககாலம் பற்றின அரசியல், சமூகம், பொருளாதார நிலைகள் பற்றின டீட்டெயில் பார்ப்போம். சரிங்களா? வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். சரிங்களா? சங்க காலத்துல சங்க தமிழகம் அப்படின்றதுல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்க காலத்துக்கான கால அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம சங்க காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ சங்க காலத்துல தமிழகத்தோட புவியியல் பரப்பு எவ்வளவு இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடக்கே வந்துட்டு வடவேங்கடம் வரைக்கும், தெற்கே வந்துட்டு குமரி வரைக்கும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் சொல்லும். சரிங்களா? அடுத்து காலம் என்ன காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரும்பு காலத்தை சேர்ந்தது. இந்த இரும்பு காலம் அப்படின்றதுக்கான டியூரேஷன் எவ்வளவு அப்படின்னா கிமு 1300ல இருந்து 300 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம இரும்பு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அந்த சங்க காலத்துக்கான பண்பாடு எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருங்கற்கால பண்பாடு தான் சங்க காலத்துக்கான பண்பாடா இருந்திருக்கு. இதை வந்துட்டு TNPSCல கேட்டிருக்காங்க, சங்க காலத்துக்கான பண்பாடு எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு புதிய கற்காலம், இடைக்கற்காலம், பெருங்கற்காலம் அந்த மாதிரியானதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்கற்கால பண்பாடு தான் சங்க காலத்துக்கான பண்பாடு. அடுத்து அரசு முறை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாட்சியா இருந்தது. முடியாட்சின்னா நமக்கு தெரியும், தந்தை, அவருடைய பெரிய பையன் அடுத்த அரசன், அதுக்கப்புறம் அவருடைய பையன் அரசன் அப்படின்றதுதான் முடியாட்சி அப்படின்றது. அரசர்கள் யார் யார் இருந்தாங்க அப்படின்னா நிலப்பகுதிகளை பிரிச்சுக்கிட்டு சேர, சோழ, பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூவேந்தர்கள் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் சங்க தமிழகம் அப்படின்றதுக்கான குறிப்புகள். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்க காலத்தை பத்தி அறிவுறுவதற்கான சான்றுகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா கல்வெட்டுகள் பார்க்கிறோம். கல்வெட்டுகள்ல கலிங்க அரசன் காரவேலனுடைய கதிகொம்பா கல்வெட்டு சங்க காலம் பத்தி சொல்லுது. என்ன சொல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சேர சோழ பாண்டிய அரசர்களுடைய கூட்டமைப்பு பத்தி சொல்லக்கூடியது. அதாவது கலிங்க அரசன் காரவேலனுடைய கதிகொம்பா கல்வெட்டு தமிழக அரசர்களின் கூட்டமைப்பை பத்தி சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இதுவும் ஒரு தடவை TNPSCல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய புகழூர் கல்வெட்டு, இது வந்துட்டு 3 சேர அரசர்கள் பத்தி சொல்லும்.
நெக்ஸ்ட் அசோகருடைய 2வது மற்றும் 13வது பாறை கல்வெட்டு. சரிங்களா? இதுல வந்துட்டு சேர சோழ பாண்டியர்கள் பத்தியும் சொல்லியிருப்பாங்க. இந்த 2 மற்றும் 13வது பேராணை கல்வெட்டு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா தமிழக மன்னர்கள் பத்தி சொல்லக்கூடிய அசோகருடைய கல்வெட்டு எது அப்படின்னு கேட்பாங்க. 2வது கல்வெட்டு மற்றும் 13வது கல்வெட்டு அப்படின்றது நமக்கு தெரியணும். சரிங்களா? வேற என்ன அப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாங்குளத்துல கிடைச்சிருக்கக்கூடிய கல்வெட்டுகள், அழகர் மலையில கிடைச்சிருக்கக்கூடிய கல்வெட்டுகள், மதுரை பக்கத்துல இருக்கக்கூடிய கீழ்வளவு அப்படின்ற இடத்துல கிடைச்சிருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மூலமாலாம் நம்ம சங்க காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா செப்பு பட்டயங்கள். செப்பு பட்டயங்கள்ல வந்துட்டு ஒண்ணு வேள்விக்குடி பட்டயமும் சின்னமனூர் பட்டயமும் இருக்கு. சரிங்களா? இந்த வேள்விக்குடி பட்டயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதுகுடுமி பெருவழுதியை பத்தி பேசும். முதுகுடுமி பெருவழுதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பாண்டிய மன்னன், அவருடைய ஆட்சி அமைப்பை பத்தி சொல்லக்கூடியது வேள்விக்குடி செப்பேடு. சின்னமனூர் செப்பேடு வந்து பாத்தீங்க அப்படின்னா மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். அப்போ மதுரையில பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தனர் அப்படின்ற செய்தியை சொல்லக்கூடியது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சின்னமனூர் செப்பேடு. இதுவும் TNPSCல ஒரு தடவை உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இலக்கிய சான்றுகள். எந்தெந்த இலக்கியங்கள் எல்லாத்துலயும் சங்ககாலம் பத்தின செய்திகள் இருக்குன்னா தொல்காப்பியத்துல இருக்கு, 8 தொகையில இருக்கு, 10 பாட்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த நூல்கள் எல்லாத்துலயுமே வந்துட்டு சங்ககாலம் பத்தின குறிப்புகள் இருக்கு. சரிங்களா? அடுத்து அயல் நாட்டவர் குறிப்புகள். அயல் நாட்டவர்கள்ல யார் யாரெல்லாம் சங்ககாலம் பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளினியோட இயற்கை வரலாறு அப்படின்ற நூலுலையும் சங்ககாலம் பத்தின குறிப்புகள் இருக்கு. அது எப்ப எழுதப்பட்டதுன்னா கிபி 1ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்டது. அடுத்து தாலமியோட புவியியல் நூல்ல சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு கிபி 2ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்டது. மெகஸ்தனிஸ் அப்படின்ற ஒரு வெளிநாட்டு பயணியோட இண்டிகா அப்படின்ற நூல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து இலங்கை நாட்டை சேர்ந்த நூல்களான மகாவம்சம், தீபவம்சத்திலையும் சங்ககாலம் பத்தின செய்திகள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரேக்க நூல் இருக்கு. இதுலயும் சங்ககாலம் பத்தின குறிப்புகள் இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரோமானிய வரைபடமான பீட்டிங்கேரியன் அட்டவணை அப்படின்றதுலயும் உங்களுக்கு சங்ககாலம் பத்தின செய்திகள் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? இதை வந்துட்டு எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் மேட்சா கேட்கலாம். சரிங்களா? இல்லைன்னா இயற்கை வரலாறை எழுதுனது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதனால தெளிவா பாத்துக்கோங்க. இந்த நூற்றாண்டு எது எப்போ அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் தெளிவா பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா முச்சங்கங்கள் பத்தின குறிப்பை பத்தி பார்க்க போறோம். சங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில பாண்டிய அரசர்களுடைய ஆதரவுல தலை துவங்கிய தமிழ் புலவர்களோட குழுமத்துக்கு பேரு தான் சங்கம் அப்படின்னு சொல்றாங்க. சங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு TNPSCல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா தமிழ் புலவர்களுடைய குழுமத்துக்கு பேரு தான் சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா?
அடுத்து இந்த பாண்டிய மன்னர்கள் தான் தமிழை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி புலவர்கள் பலரை வந்து ஒன்று கூட்டி தமிழ் சங்கம் அப்படின்ற ஒன்றை வச்சு தமிழ் வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தமிழ் சங்கம் அப்படின்றத வந்துட்டு கால அடிப்படையில 3 சங்கங்களை வகைப்படுத்தியிருக்கோம். என்னென்னு பாத்தீங்கன்னா முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தியிருக்கோம். இந்த சங்கங்கள் பற்றிய வரலாறு எதெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 தொகையில இருக்கு, 10 பாட்டுல இருக்கு, நக்கீரர் எழுதின இறையனார் களவியல் அப்படின்ற உரையிலையும் இந்த சங்கங்கள் பற்றின வரலாறு இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மதுரைக்கு வந்துட்டு கூடல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் சொல்றாங்க. எதனால கூடல் அப்படின்னு சொல்றாங்கன்னா மதுரையில பாண்டிய மன்னர்களோட தலைமையில புலவர்கள் எல்லாரும் கூடி சங்கம் வைத்து தமிழ் ஆய்வு நடத்தியதால் மதுரைக்கு கூடல் என்ற பெயர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? எந்த ஊரை கூடல்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லைன்னா மதுரை கூடல் என அழைக்கப்பட காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? பாண்டிய மன்னர்களுடைய தலைமையில தமிழ் புலவர்கள் கூடி தமிழ் ஆய்வு நடத்தியதால் மதுரைக்கு கூடல் என்ற பெயர் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ முச்சங்கங்கள் பத்தி பார்க்க போறோம். இதுல முதற் சங்கம் எங்க நடந்ததுன்னா தென் மதுரையில. யாரோட ஆட்சி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரைக்கும். இடைச்சங்கம் அப்படின்றது கபாடபுரத்துல வேண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரைக்கும். கடைச்சங்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய மதுரையில முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரைக்கும் மூன்றாவது கடைச்சங்கம் அப்படின்றது நடந்திருக்கு. சரிங்களா? இதை வந்துட்டு முதற் சங்கமும் இரண்டாவது சங்கமும் கடற்கோளால் அழிவுற்றதால் மூன்றாவது சங்கம் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய மதுரையில நடந்துச்சு அப்படின்றாங்க. அந்த தென்மதுரையும் கபாடபுரமும் இப்ப இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, அது கடற்கோளால் அழிவுற்று கடலுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல எந்த சங்கம் எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா யாருடைய ஆட்சி காலத்துல நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முடத்திருமாறன் தான் இரண்டாவது சங்கத்துக்கும் கடை சங்கத்துக்கும் உரிய மன்னன் அப்படின்றது. சரிங்களா? இதையும் நீங்க தெளிவா பாத்துக்கணும். ஓகேங்களா? முச்சங்கம் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மூவேந்தர்கள். மூவேந்தர்கள் அப்படின்னா யாருன்னா ஒரு பெரிய நிலப்பகுதியை ஆட்சி செய்யக்கூடிய அரசர்களுக்கு பேரு தான் வேந்தர் அப்படின்னு சொல்லுவோம். இங்க சேர, சோழ, பாண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு 3 வேந்தர்கள் ஆட்சி பண்ணிருக்கனால நம்ம மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சேரர்கள் பத்தி பாக்குறோம். இவங்களுடைய ஆட்சி பகுதி எங்க இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவிதாங்கூரோட வடக்கு பகுதி, மத்திய பகுதி, கொச்சி பகுதி, தெற்கு மலபார் பகுதி, கொங்கு மண்டலம். இந்த கொங்கு மண்டலம் அப்படின்றது எந்தெந்த ஏரியாவெல்லாம் குறிக்கும் அப்படின்னா நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், சேலம் மற்றும் கரூர்ல இருக்கக்கூடிய சில பகுதிகள். இது எல்லாமே கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதை உங்களுக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேர நாட்டோட ஆட்சி பகுதியில கொங்கு மண்டலத்துல வராதது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதனால தெளிவா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இதுல தர்மபுரி, கிருஷ்ணகிரி அந்த மாதிரி பகுதிகள் இதுல வராது, அதனாலதான் சொல்றேன்.
தருமபுரி கிருஷ்ணகிரியை கொடுத்துட்டு இது வருமா அப்படின்னு சொல்லி கேட்டார்லாம் வராது அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர மன்னர்கள்லயே முக்கியமான மன்னர்கள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரல் இரும்பொறை. இந்த 4 மன்னர்களே முக்கியமான மன்னர்கள் அப்படின்னு சொல்றாங்க. உதயன் சேரலாதன் இவரோட வழித்தோன்றல்கள் தான் அந்த பதிற்று பத்துல 2 அரச குடும்பங்கள் இருக்கும். அதுல முதல் அரச குடும்பம் உதயஞ்சேரல் வழிவந்தவர்கள். சரிங்களா? அந்த மன்னர்கள் தான் இங்க முக்கியமான மன்னர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிற்று பத்துல இரண்டாவது பத்தை பாடியிருப்பாங்க. குமட்டூர் கண்ணனார் அப்படின்றவர் பாடியிருப்பாரு. அவர் தான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படின்றவர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன் பதிற்று பத்துல ஐந்தாவது பத்துக்கு உரியவர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சேரல் இரும்பொறை, இளஞ்சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவர் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா பதிற்று பத்துல ஒன்பதாவது பத்துக்கு உரியவர். சரிங்களா? சேர மன்னர்கள்ல முக்கியமான மன்னர்கள் உதயன் சேரலாதன். இவரை வந்துட்டு பெருஞ்சோற்று சேரலாதன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவருடைய வழித்தோன்றல்கள் தான் பதிற்று பத்துல இருக்கக்கூடிய ரெண்டாவது பத்துல இருந்து ஆறாவது பத்து வரைக்கும் இருப்பாங்க. சரிங்களா? இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் ரெண்டாவது பத்துக்குரியவர், சேரன் செங்குட்டுவன் ஐந்தாவது பத்துக்குரியவர், சேரல் இரும்பொறை வந்துட்டு ஒன்பதாவது பத்துக்குரியவர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சேர அரசர்களுக்கு நிறைய பட்டங்கள் கொடுப்பாங்க. பேர் மட்டும் வச்சுப்பாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது, நிறைய பட்டங்கள் கொடுத்திருக்காங்க. என்னென்ன பட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதவன் அல்லது ஆதன், குட்டுவன், வானவன், இரும்பொறை, பொறை அல்லது பொறையர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப இந்த பொறையர் அப்படின்னா யாருன்னா கரூர் பகுதி ஆட்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு பேர் பொறையர் அப்படின்னே சொல்றாங்க. ஓகேங்களா? அந்த சேரன், இரும்பொறை அப்படின்னாலாம் அவங்க எல்லாம் சேர பகுதியை, அதாவது கேரள பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருந்தவங்க. இந்த பொறையர் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கரூர் பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருந்தவங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து சேரர்கள் பத்தின முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இதுல சேரர்களோட தலைநகர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வஞ்சி. இந்த வஞ்சி அப்படின்றதுக்கு ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒண்ணு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா கேரளால இருக்கக்கூடிய திருவஞ்சைக்களம் அப்படின்ற இடம் தான் வஞ்சி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கரூர் தான் வந்துட்டு வஞ்சி அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாவே வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கேரளாவை சேரர்கள் ரெண்டு பிரிவா பிரிஞ்சு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல பொறையர் பிரிவு ஆட்சி பண்ணதுதான் கரூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அவங்களுடைய துறைமுகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முசிறி, தொண்டி, இது ரெண்டுமே வந்துட்டு அவங்களுடைய துறைமுகம். மாலை வந்து பாத்தீங்க அப்படின்னா பனம்பு மாலை. சேரர்களை பத்தி சொல்லக்கூடிய இலக்கியங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிற்று பத்து, சிலப்பதிகாரம். பதிற்று பத்து 10 சேர அரசர்கள் பத்தி சொல்லியிருக்கும். இந்த சிலப்பதிகாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேரன் செங்குட்டுவன் இமயமலை வரைக்கும் போய் கல் எடுத்துட்டு வந்து கண்ணகிக்கு சிலை செஞ்சார், பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தினார் அப்படின்ற செய்திகள்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அதனால பதிற்று பத்து, சிலப்பதிகாரம் இது ரெண்டுமே சேர மன்னர்கள் பத்தி அறிந்து கொள்வதற்கான சான்றுகளா இருக்கு. சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்வெட்டுகள். இந்த புகழூர் கல்வெட்டு இது வந்து பாத்தீங்கன்னா கரூர் பக்கத்துல இருக்கு. இது வந்துட்டு 3 சேர அரசர்கள் பத்தி சொல்லியிருக்கு. இந்த புகழூர் கல்வெட்டை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐராவதம் மகாதேவன் அப்படின்ற நம்மளுடைய தமிழ்நாட்டு வரலாற்று ஆசிரியர் தான், கல்வெட்டு ஆய்வாளர் அவர் தான் கண்டுபிடிச்சாரு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அசோகருடைய கல்வெட்டும் சேரர்கள் பத்தி சொல்லுது. அசோகருடைய கல்வெட்டு சேரர்கள் பத்தி எப்படி சொல்லுதுன்னா கேரள புத்திரர்கள் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? கேரள புத்திரர்கள் என்று சேரர்களை சொல்வது எது அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். இல்ல அப்படின்னா அசோகருடைய கல்வெட்டு சேரர்களை எப்படி அழைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எப்படி அழைக்கிறது அப்படின்னு கேட்டா கேரள புத்திரர்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? எது சொல்லுது அப்படின்னு கேட்டா அசோகருடைய கல்வெட்டு அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கோங்க. அடுத்து சேரர்கள் நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன மாதிரியான நாணயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா செப்பு நாணயங்களையும் ஈய நாணயங்களையும் வெளியிட்டிருக்காங்க. அதுல முக்கியமா அதிகமான நாணயங்களை வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சேரல் இரும்பொறை தான் அதிகமான நாணயங்கள் வெளியிட்டிருக்கிறாரு. சேரர்களுடைய சின்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்லம்பு தான் அவங்களுடைய சின்னமா இருந்திருக்கு. ஓகேங்களா? இதுல இமயமலை வரைக்கும் படையெடுத்துட்டு போய் வெற்றி பெற்ற சேர மன்னர்கள் யாரு அப்படின்னு கேட்டா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், அவருடைய பையன் சேரன் செங்குட்டுவன், இவங்க 2 பேர் தான். சரிங்களா? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பார்த்துக்கோங்க, பதிற்று பத்துல 2வது பத்துக்கு உரியவர். சேரன் செங்குட்டுவன் 5வது பத்துக்கு உரியவர். ஓகேங்களா? இப்போ சேரன் செங்குட்டுவன் பத்தி பார்க்க போறோம். இவர் தான் வந்துட்டு பத்தினி தெய்வ வழிபாடு அப்படின்ற ஒண்ணு அறிமுகப்படுத்தினார். கண்ணகிக்கு சிலை எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காண்டி இமயமலை வரைக்கும் போய் கல் எடுத்துட்டு வந்தார். சரிங்களா? அப்படி கல் எடுத்துட்டு வந்து கண்ணகிக்காக கோயில் கட்டுறாரு. அந்த கோயில் கட்டி அதோட குடமுழுக்கு விழால வந்து பாத்தீங்க அப்படின்னா இலங்கையோட மன்னன் இரண்டாம் கயவாகு அப்படின்றவர் வந்துட்டு கலந்துகிட்டாருன்றாங்க. இது எந்த காலகட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? இந்த கிபி 2ஆம் நூற்றாண்டு அப்படின்றது சேரர்களுடைய சேரன் செங்குட்டுவன் காலமும் இலங்கையோட மன்னன் இரண்டாம் கயவாகுவோட காலமும் சேமா இருக்கு. சரிங்களா? இந்த காலகட்டம் எதுன்னு கேட்கலாம். இல்லைன்னா இலங்கை மன்னன் யாரு கலந்துகிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லைன்னா சேரன் செங்குட்டுவனோட சமகால மன்னர் யாரு அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். இரண்டாம் கயவாகு அப்படின்றது முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சேரன் செங்குட்டுவன் வந்துட்டு பல குறுநில மன்னர்கள் எல்லாத்தையும் வெற்றி கொண்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடம்பர்கள் அப்படின்ற ஒரு குரூப் இருக்கு கேரளால. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடற்கொள்ளையர்கள். அவங்க எல்லாத்தையும் அடக்கி வெற்றி கொண்டிருக்கிறாரு. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேரன் செங்குட்டுவனுக்கு கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னே சொல்லி சொல்றாங்க. சேரன் செங்குட்டுவனை கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதனால சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடம்பர்கள் அப்படின்றவங்க சேர நாட்டோட பகுதியில கடற்கொள்ளையர்களா இருந்திருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் அடக்கி வெற்றி கொண்டதுனால சேரன் செங்குட்டுவனுக்கு கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
இவரை பத்தி குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாலய படையெடுப்பு. இமயமலை வரைக்கும் படையெடுத்து சென்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருடைய அப்பா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனும் இவர் தான். அதாவது சேரன் செங்குட்டுவன் ரெண்டு பேர் தான் இமயமலை வரைக்கும் படையெடுத்து போயிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சேரல் இரும்பறை பதிற்று பத்துல 9வது பத்து கூறியவர். இவர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர மன்னர்களிலேயே தன்னுடைய பெயர்ல நாணயங்களை வெளியிட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சேர மன்னர்களை தன்னுடைய பெயர்ல நாணயங்களை வெளியிட்டவர் அப்படின்னு யாருன்னு கேட்டா சேரல் இரும்பொறை அப்படின்றவர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோழர்கள் பத்தி பார்க்க போறோம். இப்ப சோழ மண்டலம் அப்படின்றது எந்த பகுதினா காவேரியோட வடிநில பகுதி. எங்க வரைக்கும் இருந்து எங்க வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வடக்க வந்துட்டு வேங்கடமலை, அதாவது இப்ப இருக்கக்கூடிய திருப்பதி மலை இருக்குல்ல, அதுல இருந்து தெற்க வந்துட்டு ஆந்திரா வரைக்கும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான அரசர்கள் யார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இளஞ்சேட்சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கணான், கிள்ளி வளவன், பெருநற்கிள்ளி, இவங்கெல்லாம் வந்துட்டு முக்கியமான மன்னர்கள். சோழர்களுக்கான பட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன் இந்த மாதிரியான பட்டங்கள்லாம் சோழர்கள் வந்து சூட்டிப்பாங்க. இவங்களுடைய தலைநகரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உறையூர். இன்னொன்னு வந்துட்டு பாத்தீங்கன்னா பூம்புகார். அவங்களுடைய துறைமுகம் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா காவேரி பூம்பட்டினம். இந்த காவேரி பூம்பட்டினம் பத்தி பேசக்கூடிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பட்டினப்பாலை காவேரி பூம்பட்டினம் பத்தி தான் பேசும். பட்டினப்பாலை எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உரித்திரங்கண்ணனார். சோழர்களுக்கான மாலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தி மாலை. அவங்களுடைய சின்னம் வந்துட்டு புலி சின்னம். நாணயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செப்பு நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க. அந்த செப்பு நாணயங்கள் என்ன வடிவில இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா சதுர வடிவில இருந்திருக்கு. அந்த நாணயத்தோட ஒரு புறம் வந்துட்டு புலி சின்னமும் இன்னொரு புறம் வந்துட்டு யானை சின்னமும் இருந்தது. சரிங்களா? இதை கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க TNPSCல, சோழர்களுடைய நாணயங்கள் என்ன வடிவில இருந்ததுன்னு சொல்லிட்டு சதுர வடிவம், அதுல ஒரு புறம் வந்துட்டு புலி, இன்னொரு புறம் வந்துட்டு யானை இருந்தது அப்படின்றது தெரியணும். அடுத்து சோழர்களுக்கான இலக்கியங்கள் பட்டினப்பாலை. பட்டினப்பாலையோட ஆசிரியர் உரித்திரங்கண்ணனார். இதுல பட்டினப்பாலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா கரிகாலனை பத்தி சொல்லியிருப்பாங்க. கரிகாலனோட இளமை காலம், அவருடைய போர் வெற்றிகள் பத்தி எல்லாம் பட்டினப்பாலையில சொல்லியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதினாரு. இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சோழர்கள் காலத்துல காவேரி பூம்பட்டியில் நடந்திருக்கக்கூடிய வணிகத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அகநானூறு. அகநானூறும் காவேரி பூம்பட்டினத்தில் நடந்திருக்கக்கூடிய வணிகத்தை பத்தி பேசும். சரிங்களா? பாலோடு வந்து கரியோடு பெயரம் அந்த மாதிரியான வரிகள்லாம் அங்க இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்க காலத்துல இருக்கக்கூடிய சோழர்கள் பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல முக்கியமான போர்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். அதுல முக்கியமான மன்னர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கரிகாலன் தான். அப்போ கரிகாலனுக்கான போர்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்ணி பறந்தலை அப்படின்ற போர். இந்த வெண்ணி அப்படின்ற இடம் எங்க இருக்குன்னா தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கு. அந்த வெண்ணி பறந்தலை அப்படின்ற போர்ல வந்துட்டு கரிகாலன் யார் யாரை வெற்றி கொள்றார் அப்படின்னா சேரர்கள் பாண்டியர்கள் 11 வேளிர் குறுநில மன்னர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சேரர்களையும் பாண்டியர்களையும் 11 குறுநில மன்னர்களையும் கரிகாலன் வந்துட்டு வின் பண்ணாரு அப்படின்றதான் செய்தி. அப்போ இந்த கரிகாலனுக்கு முக்கியமான போர் எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு வெண்ணி போர் அப்படின்றதான். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வாகை பறந்தலை போர். இது வந்துட்டு யார் யாருக்கு இடையில அப்படின்னா கரிகாலன் வந்துட்டு 9 குறுநில மன்னர்களோட சண்டை போறாரு. அதிலே சண்டை போட்டு இவர் வந்து தான் இவர் தான் ஜெயிக்கிறார். சரிங்களா? அப்போ கரிகாலனுக்கு வெண்ணி பறந்தலை போர், வாகை பறந்தலை போர் ரெண்டுமே வந்துட்டு கரிகாலனுக்குரியது. ஓகேங்களா? கரிகாலன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இளஞ்சேச்சென்னியோட மகன், சங்ககால சோழ அரசர்களே ஒரு தலையான ஆளு. இவர் என்னெல்லாம் வேலை பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காட்டையெல்லாம் வெட்டி நாடாக்கியிருக்காரு, குளத்தை வெட்டி வளம் பெருக்கியிருக்கிறாரு, காவேரியோட கரையில கல்லணை இவர் தான் கட்டினாரு அப்படின்னு சொல்லி தெரியும். உலக புகழ் பெற்றது கல்லணை. இந்த கல்லணை வந்து பாத்தீங்க அப்படின்னா 69,000 ஏக்கர் நீர்ப்பாசனத்துக்கு வழிவகுக்கக்கூடிய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? கல்லணையினால் பயன்பெறக்கூடிய நீர்ப்பாசன பகுதி எவ்வளவு அப்படின்னு கேட்டா 69,000 ஏக்கர் அப்படின்றது தெரியும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருநற்கிள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோழ மன்னன் இருக்கார், சிறப்பு வாய்ந்த சோழ மன்னன். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா ராஜசூய யாக வேள்வி நடத்தினார் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய வெற்றி அதிகமா பெறணும் அப்படின்றதுக்காண்டி ராஜசூய யாகம் அப்படின்ற வேள்வி நடத்தினார். இது இப்படியே கேட்பாங்க, ராஜசூய யாக வேள்வி நடத்தின சோழ மன்னன் யாரு அப்படின்னு கேட்கலாம். யாருன்னா பெருநற்கிள்ளி அப்படின்றவர். ஓகேங்களா? அடுத்து பாண்டியர்கள். பாண்டியர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தென் தமிழகம் முழுவதும் ஆட்சி செஞ்சிருக்கக்கூடியவங்க தான் பாண்டியர்கள். இதுல முக்கியமான அரசர்கள் யார் யாரு அப்படின்னா நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன், முடத்திருமாறன், இவங்கெல்லாம் முக்கியமான மன்னர்கள். பாண்டியர்களுக்கான பட்டங்கள் என்னன்னா மாறன், வழுதி, செழியன், தென்னர் அப்படின்ற மாதிரியான பட்டங்களை வச்சுப்பாங்க. அவங்களுடைய தலைநகரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மதுரை தான். துறைமுகம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தாமிரபரணியோட ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கொற்கை. இந்த கொற்கை எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துக்குளித்தலுக்கும் சங்கு சேகரித்தலுக்கும் கொற்கை வந்துட்டு ஃபேமஸ். இந்த கொற்கையை பத்தி பெரிப்ளஸ் அப்படின்ற நூல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா கொல்சாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொற்கையை கொல்சாய் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எது சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிப்ளஸ் அப்படின்ற நூல் தான் சொல்லுது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கேரளால கோட்டயம் அப்படின்ற இடம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல நெல்கிண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துறைமுகம் இருக்கு. இது வந்துட்டு கேரள பகுதியில் இருக்கக்கூடிய துறைமுகம். இந்த துறைமுகமும் பாண்டியர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாண்டியர்களுக்கான சின்னம் எதுனா 2 மீன்கள் இருக்கும். அவங்களுடைய மாலை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேப்பம்பு மாலை. ஓகேங்களா? அடுத்து பாண்டியர்கள் பத்தின கல்வெட்டு எதுனா மாங்குளத்துல கிடைச்சிருக்கக்கூடிய கல்வெட்டு. இது வந்துட்டு ஒரு தமிழ் பிராமி கல்வெட்டு, நெடுஞ்செழியன் பத்தி பேசுது. அடுத்து அசோகருடைய கல்வெட்டு, 2வது பாறை கல்வெட்டு, 13வது பாறை கல்வெட்டு ரெண்டுமே சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எல்லாத்த பத்தியும் பேசும், பாண்டியர்களை பத்தியும் சொல்லியிருக்கு. சரிங்களா?
அடுத்து பாண்டியர்களுக்கான இலக்கியங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, சிலப்பதிகாரம், இது மூணுமே இருக்கு. இப்ப மதுரை காஞ்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாங்குடி மருதனார் எழுதியிருப்பாரு. இதுல வந்துட்டு முதுகுடுமி பெருவழுதி, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் மற்றும் வேறு சில பாண்டிய மன்னர்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முதுகுடுமி பெருவழுதி முக்கியம், தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். இந்த தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாண்டிய மன்னன் தஞ்சாவூர் பக்கத்துல தலையாலங்கானம் அப்படின்ற இடத்துல சோழர்களோட சண்டை போட்டு வின் பண்றாரு. அதனாலதான் அவருக்கு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொற்கை துறைமுகத்தோட செழிப்பை பத்தி மதுரை காஞ்சியில சொல்லியிருக்கிறாரு. பாண்டிய நாட்டுல இருந்திருக்கக்கூடிய சமூக பொருளாதார நிலை பத்தியும் மாங்குடி மருதனார் வந்துட்டு மதுரை காஞ்சியில சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? அடுத்து நெடுநல்வாடை. நெடுநல்வாடை வந்து பாத்தீங்க அப்படின்னா நக்கீரர் எழுதியிருக்கிறாரு பாண்டிய நெடுஞ்செழியன் பத்தி. ஓகேங்களா? அடுத்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், கண்ணகி கொலை கடப்பட்ட காரணமா இருந்தவர், அவரை பத்தின குறிப்புகள் எல்லாம் சிலப்பதிகாரத்துல சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாண்டியர்களுக்கான செப்பேடு எதுன்னு பாத்தீங்கன்னா வேள்விக்குடி செப்பேடு. இந்த வேள்விக்குடி செப்பேடு எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. சரிங்களா? இந்த வேள்விக்குடி செப்பேடுல முதுகுடுமி பெருவழுதி பத்தி சொல்லியிருப்பாங்க. முதுகுடுமி பெருவழுதி பத்தி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பிராமணர்களுக்கு நிலத்தை வந்து தானமா வழங்கினார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வேத வேள்விக்காக நிறைய யாகங்களை செஞ்சாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய யாகங்களை செஞ்சதுனாலதான் இவருக்கு வந்து பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படின்ற பட்டமே வந்துச்சு. சரிங்களா? முதுகுடுமி பெருவழுதிக்கு நிறைய யாகங்கள் செஞ்சதுனாலதான் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படின்ற பட்டமே வந்துச்சு. இதை எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேள்விக்குடி செப்பேடுல தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பாண்டியர்களுக்கான நாணயங்கள் ஒரு பக்கம் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யானையும் இன்னொரு பக்கம் வந்துட்டு மீனும் இருக்கும். சோழர்களுக்கான நாணயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் புலி, இன்னொரு பக்கம் வந்துட்டு யானை இருக்கும். இப்போ பாண்டியர்களுடைய முக்கியமான போர்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியனோட தலையாலங்கானம் அப்படின்ற போர் தஞ்சாவூர் பக்கத்துல நடந்துச்சு. இந்த நெடுஞ்செழியன் யாரோட சண்டை போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேரர்கள், சோழர்கள், 5 வேளிர் குறுநில மன்னர்களோட சண்டை போறாரு. சரிங்களா? இந்த சண்டையில இவர் வின் பண்ணனாலதான் இவருக்கு வந்து தலையாலங்கானத்தை செருவென்ற பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் வந்திருக்கு. இப்ப இதுல 5 குறுநில மன்னர்களோட போர் போட்டிருக்கு, சண்டை போட்டிருக்காரு இல்லையா? அந்த 5 வேளிர்கள் யாராருன்னா திதியன், எழினி, எருமையூரன், பொருணன், இருங்கோவேண்மான் அப்படின்ற 5 பேரும். ஒரு தடவை TNPSCல என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா திதியன் அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிங்களா? வேளிர் அப்படின்றது தெரியணும். அப்போ இந்த 5 பேரையும் நம்ம நல்லா படிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா?
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். இந்த ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவலனை கோவப்பட்டு கொன்னவரும் கண்ணகி சினமுற்று மதுரை எரிக்க காரணமா இருந்தவரும் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் தான். சரிங்களா? அடுத்து தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தலையாலங்கானம் போர்ல வெற்றி பெற்றவர். சேரர்கள், சோழர்கள், 5 குறுநில மன்னர்களை வின் பண்ணவர். நக்கீரர் மற்றும் மாங்குடி மருதனார் எழுதப்பட்ட முக்கியமான அரசர் அப்படின்னு சொல்றாங்க. நக்கீரர் என்ன எழுதியிருப்பார்னா நெடுநல்வாடை எழுதியிருப்பார். அதுல இந்த செருவென்ற பாண்டியன் அப்படின்ற மன்னரை பத்தி சொல்லியிருப்பாரு. மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சி எழுதியிருப்பாரு. அதுல மதுரையை பத்தின சிறப்புகளும் நெடுஞ்செழியன் பத்தின போர் வெற்றிகள் பத்தியும் சொல்லியிருப்பார். சரிங்களா? தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனை வந்து பாத்தீங்க அப்படின்னா கொற்கையின் தலைவன், பரதவர்களின் தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்களுடைய துறைமுகம் வந்துட்டு கொற்கை, அதனால அவரை கொற்கையின் தலைவன் அப்படின்னு சொல்றாங்க. பரதவர்களின் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்றாங்கன்னா மீனவர்கள் எல்லாத்தையும் அதிகமான பொருள் உதவியெல்லாம் கொடுத்து காப்பாத்திருப்பாரு. அதனால அவருக்கு பரதவர்களின் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதுகுடுமி பெருவழுதி. இவர் வந்துட்டு வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடக்கூடிய விதமா நிறைய நாணயங்களை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சரிங்களா? முதுகுடுமி பெருவழுதி பத்தி வேள்விக்குடி செப்பேடு சொல்லுது. அவர் அதிகமான யாகங்களை நடத்தியதால் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த யாகத்தின் மீது இருக்கக்கூடிய விருப்பத்தின் காரணமாக இவர் வந்துட்டு யாகம் நடத்துற மாதிரியான நிறைய நாணயங்களை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்ற செய்தி இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த வேத வேள்விகள் நடத்தியதன் விதமாக நாணயங்களை வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டா நமக்கு முதுகுடுமி பெருவழுதி அப்படின்றது தெரியணும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா களப்பிரர்களோட படையெடுப்பின் விளைவாக இந்த சங்ககால பாண்டியர்களோட ஆட்சி அப்படின்றது முடிவுக்கு வருது. சரிங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா களப்பிரர்கள் வந்ததுக்கு அப்புறம் சங்ககாலம் அப்படின்றது முடிவுற்றது அப்படின்றது நமக்கு தெரிய வருது. சரிங்களா? இப்ப இது வரைக்கும் சங்ககாலம் அப்படின்றதுல சங்ககாலம்னா என்ன, எந்தெந்த வரலாற்று சான்றுகள் என்னென்ன சொல்லுது, முச்சங்கம் எப்படி இருந்தது, சேர சோழ பாண்டியர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்றத பத்தி பார்த்திருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குறுநில மன்னர்கள் பத்தி பார்க்க போறோம். குறுநில மன்னர்களை பொதுவா எப்படி எல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆய், வேளிர், கிழார் அப்படின்னு சொல்லுவோம். ஆய் அப்படின்னா என்னன்னா ஆயர் அப்படின்றதுல இருந்து வந்ததுதான் ஆய் அப்படின்னு சொல்றாங்க. ஆயர் அப்படின்னா என்னன்னா ஆணிரை மேய்ப்பவர்கள், அதாவது பசுக்களை மேய்ப்பவர், ஆடு மாடுகளை மேய்ப்பவர் அப்படின்றது மாதிரி அர்த்தம். சரிங்களா? அப்போ சங்ககால ஆய் மன்னர்கள்ல முக்கியமானவங்க யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்திரன், திதியன், நன்னன், இவங்கெல்லாம் வந்துட்டு ஆய் மன்னர்கள். வேளிர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வேளாளர்கள். பண்டைய தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்சி பகுதியை நில உடைமையா வச்சிருந்தவங்களுக்கு பேர் தான் வேளிர்கள். புகழ்பெற்ற வேளிர்கள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கடையேழு வள்ளல்கள் சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான் வந்துட்டு புகழ்பெற்ற வேளிர்களா இருந்திருக்காங்க.
கிளார் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கிராமம் போன்ற ஒரு சிறிய நிலப்பகுதிக்கு தலைவராக இருந்திருக்கக்கூடியவங்களுக்கு பேரு கிளார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வேந்தர் அப்படின்னா மிகப்பெரிய நிலப்பரப்பை வந்துட்டு ஆட்சி பண்ணக்கூடியவங்களுக்கு பேரு வேந்தர் அப்படின்றது பொருள். ஓகேங்களா? இப்போ இந்த கடையேழு வள்ளல்கள் யார் யாரு, எந்தெந்த பகுதியை ஆட்சி பண்ணாங்க, அவங்களுடைய வள்ளல் தன்மை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். பேகன், பேகனோட ஆட்சி பகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பழனிமலை. இவரோட வள்ளல் தன்மைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலுக்கு போர்வை தந்தவன். மயிலுக்கு போர்வை தந்தவன் யாருன்னா பேகன். அவருடைய ஆட்சி பகுதி பழனிமலை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாரி, பரம்புமலை, முல்லைக்கு தேர் கொடுத்தவன். நெக்ஸ்ட் வந்துட்டு திருமுடிக்காரி, மலையமா நாடு, குதிரைகளை பரிசாக வழங்கியவன். ஆய் அண்டிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதிய மலைக்குரியவர். இவர் தான் நீலநாகத்தின் ஆடையை சிவபெருமானுக்கு கொடுத்து புகழடைந்தவர். சரிங்களா? அடுத்து அதியமான், இவருடைய ஆட்சி பகுதி தகடூர், அரிய நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்து என்னை விட நீங்க அதிக காலம் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னவர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்லி, இவருடைய ஆட்சி பகுதி கண்டீரமலை, மலைவாழ் மக்களுக்கு வேண்டிய அளவுக்கு பொருள் கொடுத்து புகழ் பெற்றவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வல்வில் ஓரி, இவருடைய ஆட்சி பகுதி கொல்லிமலை. யாழ் மீட்டக்கூடிய பாணர்களுக்கு எல்லாத்துக்கும் பரிசுகளை வாரி வழங்கியவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வல்வில் ஓரி. சரிங்களா? இந்த கடையேழு வள்ளல்கள் 7 பேரு எந்த பகுதி ஆட்சி பண்ணாங்க, என்ன பரிசு கொடுத்தாங்க அப்படின்றத நல்லா தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதுல யாரு கடையேழு வள்ளல வரமாட்டாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆட்சி பகுதியை வந்துட்டு பொருத்த சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னென்ன இல்லைன்னா நீலநாகத்தினுடைய சிவபெருமானுக்கு வழங்கியவர் யார் அப்படின்னு எல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால இந்த டேபிள் வந்துட்டு ரொம்ப முக்கியம், கொஞ்சம் தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்க காலத்துக்கான அரசியல், சமூகம், பொருளாதாரம் எப்படி இருந்தது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நன்றி.